Hello friends, welcome to Delicious Delights. இன்னைக்கு நம்ம சேனல்ல குயிக்கா ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய பருப்பு ஒப்பட்டு எப்படி பண்ணுன்னு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா ஒரு கப், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கடலை பருப்பு ஒன்றரை கப், வெல்லம் ஒரு கப், ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன், எண்ணெய் சுடுறதுக்கு தேவையான அளவு. செய்முறை: முதல்ல ஒரு கடாயில மைதா மாவு, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சாஃப்டா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மாவை மூடி ஒரு மணி நேரத்துக்கு வச்சிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம உள்ள வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். இதுக்கு ஒன்றரை கப் கடலை பருப்பை குக்கர்ல சேர்த்துட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு பருப்பை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பெல்லாம் நல்லா சாஃப்டா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேக வச்ச எல்லா கடலைப்பருப்பும் அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் வெல்லம் பாவு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில ஒரு கப் வெல்லத்தை சேர்த்துட்டு கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் எல்லாம் கட்டி எல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் வடிகட்டிட்டு ஒரு கடாயில சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கடலப்பருப்பை இதுல சேர்த்துக்கலாம். கடலப்பருப்புலாம் ஓரளவுக்கு கெட்டியாகி நம்மளுக்கு உருண்டை பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இதை கைவிடாம கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்ல இருக்கட்டும். நம்ம அரைச்ச கடலப்பருப்பெல்லாம் இந்த மாதிரி கெட்டியா இருக்கும். அதை வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணிட்டு கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டஃபிங் ஓரளவுக்கு கெட்டியா இருக்கு. இன்னும் இது கெட்டியாகணும், அப்பதான் உருண்டை பதம் வரும். இன்னும் நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்ல இருக்கட்டும். நல்லா கைவிடாம கிளறி விடுங்க. இப்ப இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனாதான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் சின்ன சின்ன உருண்டைங்களா பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்ல ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுல இருந்து கொஞ்சமா மாவு எடுத்து முதல்ல ஒரு தடவை தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச ஸ்டஃபிங் எடுத்து நடுவில் வச்சுட்டு ஒன் பை ஒன்னா ஃபோல்ட் பண்ணி நம்ம ஸ்டஃபிங்கே வெளியே தெரியாத அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தட்டும் போது நம்ம பூர்ணம் வெளியே வராம இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு நல்லா கையில ஒரு தடவை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு நல்லா மெல்லிசா தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். நம்ம இதை சூடான தவால கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு சுட்டு எடுத்தா சுவையான ஒப்பட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே மறக்காம உங்க ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்க எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்.